السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல்பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக்கி தருவாயாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹஜ்ஜுல் பெருநாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு பெறக்கூடிய ஒரு பெருநாள் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே சொல்லுகிறவர்கள் சொல்வார்கள், சுன்னத்தி அபி இப்ராஹிம். ஏதாவது ஒரு சுன்னத்தான காரியத்தை செய்கிற பொழுது என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சுன்னத் அப்படிம்பாங்க. இல்ல சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிம்பாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நம் வரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதிமுத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வதை போன்று, நம் தந்தை என்று சொல்வது போன்று, இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன் தந்தை என்றும் உங்கள் தந்தை என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பல இடங்களில் பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக துஆ கேட்கிற பொழுது நாம் எல்லாம் அத்தஹியாத்தில் கேட்கிறோமே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தின் மீதும் நீ ஸலவாத்து சொல்வாயாக, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது ஸலவாத்து சொன்னாயோ, அவர் குடும்பத்தின் மீது ஸலவாத்து சொன்னாயோ, அதுபோன்று சொல்வாயாக நாம் கேட்கிறோம். அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கும் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் நீ பரக்கத்து செய்வாயாக, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் பரக்கத்து செய்தாயோ அதுபோன்று செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பது முதல் நமக்கு விளங்குகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்தஸ்து என்ன என்று நம்மால் விளங்க முடிகிறது. அப்படித்தானே? நாம் ஒருவரை ஒப்பிட்டு பார்க்கிறோம் என்று சொன்னால் செல்வத்தால் உயர்ந்திருக்கலாம், அல்லது குணத்தால் உயர்ந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தால் பாரம்பரியத்தால் உயர்ந்திருக்கலாம். நாம் சொல்லும் அவரை போன்று நான் ஆக வேண்டும். எப்பொழுது படிப்பில் இருக்கலாம் அல்லது பதவியில் இருக்கலாம். ஒருவர் அவரை போன்று என்று சொல்கிற பொழுது அவர் நம்மை விட உயர்ந்தவராக இருக்கிறார் என்று அர்த்தம். ஆனால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் படைக்கப்படவில்லை என்று சொன்னால் உலகமே எதுவும் படைக்கப்பட்டிருக்காது என்றிருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னடக்கத்தோடு சொல்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, அவர் குடும்பத்திற்கு எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி பரக்கத் செய்தாயோ, அவர் குடும்பத்திற்கு எப்படி பரக்கத் செய்தாயோ, அதுபோன்று எனக்கும் என் குடும்பத்திற்கும் பரக்கத்தும் ஸலவாத்தும் சொல்லு என்று சொல்லி பெருமானார் கேட்கிறார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உயர்வு என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு காமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்து மக்கள் தங்களுடைய தோட்டங்களில் விளைந்த பழங்களை முதல் முதலாக பெருமானார் அறுத்து கொண்டு வந்து கொடுப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பழத்தை வாங்கிவிட்டு சொல்வார்கள், என்ன சொல்வார்கள் என்றால், யா அல்லாஹ், இந்த பழத்தில் யா அல்லாஹ் பரக்கத்து செய்வாயாக, எப்படி மக்காவுக்கு நீ பரக்கத்து செய்தாயோ அதை விட மதீனாவுக்கு இரண்டு மடங்கு பரக்கத்து செய்வாயாக என்று சொல்வார். காரணம் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவிற்காக துவா செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மதீனாவுக்கு துவா செய்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்டாலோ அதுபோன்று நான் கேட்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்விற்கு சொல்லி சொல்லி கேட்பார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தரம் என்ன என்பதை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது இபத்தலாஹு தஹாரா, சுத்தத்தை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதனை செய்தார். அது என்னவென்று சொன்னால், தலையில் ஐந்து சுன்னத்துகளையும் உடலில் ஐந்து சுன்னத்துகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. தலையில் ஐந்து சுன்னத்து என்று சொன்னால் அது என்னவென்று சொன்னால், கஸ்ஸு சாரி, மீசையை கத்தரிப்பது, வல் மதுமதா, வாய் கொப்பளிப்பது, வல் இஸ்தின்ஷா, மூக்கை சுத்தம் செய்வது, வஸ்ஸிவாக், பல் துலக்கது. அதுபோன்று நாம் தலையை வாருகிற பொழுது வாங்கெடுத்து நாம் வாருகிறோமே, இந்த ஐந்து சுன்னத்துகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது. அப்புறம் மீசையை கத்தரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதுபோன்று தலையை சீவுகிறோம் என்று சொன்னால், வாய் கொப்பளிக்கிறோம் என்று சொன்னால், மூக்குக்கு தண்ணீர் செலுத்துகிறோம் என்று சொன்னால், இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்து காட்டிய சுன்னத் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். உடலில் ஐந்து சுன்னத் என்று சொன்னால், தக்லீமுல் அல்ஃபார், நகங்களை நம்ம இன்றைக்கு வாரம் வாரம் வெட்டுகிறோம் அல்லவா, இந்த நகத்தை முதன் முதலாக வெட்டியவர் அவர்கள்தான். அதுவும் ஹல்குல் ஆனா, மறைவான இடங்களில் முடியை அகற்றுகிறோம் அல்லவா, இதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்ததுதான். வல் ஹிதான், அதுபோன்று இன்றைக்கு சுன்னத்தில் சொல்லி நம் மார்க்க கல்யாணம் என்று சொல்வார்கள், விருத்த சேதனம். அது விருத்த சேதனத்தை செய்தவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். வ நத்ஃபுல் இபுத்து, அதுபோன்று நம்முடைய அக்குள் முடியை அகற்றுவதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த சுன்னத்து தான். அதுபோன்று சிறுநீர் கழித்தாலும் அல்லது மலஜலம் கழித்தாலும் சுத்தம் செய்வது என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுன்னத் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சஅத் இப்னு முஸைப் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், கான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முதல் முதல் அவ்வலுன் நாசி லையஃப ضயூஃப, முதல் முதலாக விருந்து உபசரிப்பதில் அவர்கள்தான் முதல் முதலாக விருந்தாளிகள் உபசரித்தார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, வ அவ்வலுன் நாஸ் இஹ்ததன, முதல் முதலாக சுன்னத்து செய்தவர்களும் அவர்கள்தான். இப்படி சொல்லுகிற பொழுது மீசையை கத்தரித்தல், அதுபோன்று முதல் முதலாக நரைமுடி வந்ததும் அவர்களுக்கு தான். முதல் முதலாக தலையில் நரைமுடி வருகிறது, பார்க்கிறார்கள் கருகின்ற இந்த முடியில் ஒரு முடி வெள்ளை முடியாக தெரிகிறதே, இது என்னவென்று அல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், யா இப்ராஹிம், அதுதான் வக்கார், அதுதான் கண்ணியம் என்று சொல்லும் பொழுது உடனே இப்ராஹிம் சொன்னார்களாம், சிதனி எனக்கு அதிகப்படுத்தி என்று சொல்லும் பொழுது தலையெல்லாம் வெள்ளை முடியாக மாறியது என்று சொல்லி நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு நமக்கு 2 முடி 3 முடி வெள்ளை முடி வந்துச்சுன்னா உடனே டை அடிச்சிடறோம். சல்லா சொல்லுவாங்க, கருப்பு மையை கொண்டு நீங்க டை அடிக்காதீர்கள் என்று சொன்னால் அது யூதர்களின் கலாச்சாரம் சொன்னாங்க. நீங்க மருதாணி தேய்ச்சி கொள்ளலாம் அப்படின்னாங்க. இன்னைக்கு ரசூலுல்லாவோட பேச்சுக்கெல்லாம் முக்கியமே இல்லை. நான் சொல்றோம், நான் ரசூலுல்லாவை தான் பின்பற்றுறேன், நான் மார்க்கத்தான் பின்பற்றுறேன், ஒரு ஆணு டை அடிக்கிறோம். எவ்வளவு மோசமான விஷயம். அதுவும் சில இடங்கள் பார்த்தா ஆணுங்களை இதை செய்கிறார்கள். ஒரு அவல நிலை. அல்லாஹ் காப்பாற்றும். மார்க்கம் எதை கூடாது என்று சொல்கிறதோ அதை ரசித்து செய்வது என்பது அது அசிங்கம் அசிங்கம் என்பது மட்டுமல்ல, அதனால் கேடுகள் வருகிறது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது.
தலைக்கு டை அடிக்கிறாங்க பாருங்க, தாடிக்கு டை அடிக்கிறாங்க பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க, டை அடிக்காம தான் வெள்ளையா இருப்பாங்க. டை அடிச்சாங்க முகம் கருப்பாய். அப்படி தொடர்ந்து அடிக்கிற பொழுது முகமெல்லாம் கருகருவென்று ஆகும் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே முடிந்த வரைக்கும் டை அடிக்காமல் இருக்க வேண்டும் சொன்னால் அல்லாஹ் சொல்றான் வக்கார், அது ஒரு கண்ணியம் அப்படிங்கிறான். சாதாரணமா தலைமுடி நரைச்சு தாடி நரைச்சி அவர் போகும்போது ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா பெரியவர் பார்த்து போட்டு விடுப்பா விடுப்பா, அவர் பெரிய இருப்பாங்க. ஏன்னா அந்த தாடிக்கும் வெள்ளை நிற தாடிக்கும் வெள்ளை முடி தலைக்கும் அந்த கண்ணியம் கிடைக்கிறது. ஏன்னு சொல்ல வயசானவர் போனா போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுருவாங்க. இதே கருகரு முடி வச்சு ஏதாவது தப்பு செஞ்சான்னு வச்சுக்கலேன், சப் சப்புன்னு அரைஞ்சு போடுவாங்க. என்ன காரணம்னா அந்த வெள்ளை முடிக்கு அல்லாஹ் ஒரு கண்ணியத்தை வச்சிருக்கிறான். அப்படி முதல் முதலாக வெள்ளை முடி முளைத்ததும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டும் இல்ல அருமையான உண்மைகளே, கேட்பதற்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹத்னா செய்கிற பொழுது அவனுக்கு 80 வயசா, 80 வயசுல ஹத்னா செஞ்சிருக்கோம். நம்ம 8 வயசுல பிள்ளைக்கு ஹத்னா செய்யணும்னு சத்தம் போடுறோம், எப்பா என்ன 8 வயசு வரைக்குமா ஹத்னா செய்யாம இருப்பீங்க அப்படிங்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தான் முதல் முதலாக ஹத்னா செய்கிற பொழுது அவருக்கு 80 வயது என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அவர்கள் கிட்டத்தட்ட மொத்தம் 200 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, என்னவென்று சொன்னால் அவர் ஹத்னா செய்கிற பொழுது 125 வயசு என்றும் வரலாற்றில் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆக மொத்தத்தில் அவர் ஹத்னா செய்கிற பொழுது அவர்கள் கோடாலியால் அவர்களுக்கு ஹத்னா செய்யப்பட்டது என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த அளவுக்கு தள்ளாத வயதிலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹத்னா செய்தார்கள். அந்த ஹத்னா இன்றைக்கும் தொடர்ந்து வருகிறது என்று சொன்னால் இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுன்னத்து. இன்னைக்கு பார்க்கிறோம், அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகளுக்கு ரகசியமாக நீங்கள் சுன்னத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அரசாங்கமே உத்தரவிட்டிருக்கிறது. எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், முன்னால குழந்தை பிறந்தா கூட ஒரு சத்தான குழந்தையா பிறக்கும். பிறந்தா 3 உலகம் இருக்கும். அந்த குழந்தை சிறுநீர் கழிச்சு ஆட்டோமேட்டிக் சிறுநீர் கழிக்கும். ஆனா இன்னைக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் அந்த சூடு பாக்ஸ்ல வைக்காம குழந்தை வெளியே வர்றதில்லை. கேட்டா மஞ்சள் காமாலைங்கிறான், சுகங்கிறான், என்னென்னமோ சொல்றான். அந்த குழந்தை ஒரு 10 நாள் தாய் விட்டு பிரிஞ்சு ஆஸ்பத்திரியில உட்கார்ந்தா தான் அது குழந்தை வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா குழந்தைகள் பார்த்து சிறுநீர் இருக்கும் பொழுது சிறுநீர் வர மறுக்கிறது. ஏன்னு சொன்னால் முக்கி தக்கி இருப்பதற்கு குழந்தைகளுக்கு பலம் இல்லை, சக்தி இல்லை. குழந்தை அழுகிறது என்று சொல்லி தாய் என்ன செய்கிறார் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் பால் கொடுக்கிறாள். குடித்த பால் சிறுநீரா வருவதற்கு மறுக்கிறது. டாக்டர் அந்த ஊசி இந்த ஊசி போட்டு பார்க்கிறோம், வேலைக்காகல. கடைசியில பார்த்தா இவனுக்கு சிறுநீர் வராமல் கஷ்டப்படுறான். ஏன்னு சொன்னா முக்கிய அந்த சதையை பிரித்துக் கொண்டு கிழித்துக் கொண்டு சிறுநீர் வர மறுப்பதால் இன்னைக்கு நிறைய ஆஸ்பத்திரியில டாக்டர் சொல்லிட்டாங்க, குழந்தைகள் இன்னைக்கு சிறுநீர் எழுதிங்க, கத்னா பண்ணிருங்க. ஏன்னு சொன்னால் கத்னா பண்ணிட்டா சிறுநீர் ஈஸியா வெளியே வந்துடும் அப்படிங்கிறனால. எதற்கு சொல்லுவார்கள் சொன்னால் அந்த ஹத்னாவின் 1008 பலன்கள் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மளோட நிறைய பேர் சொல்லுவாங்க, அது அவர் ஒரு பொண்ணை காதலிச்சாரு, இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு, ஹத்னா செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படிம்பாங்க. ஹத்னா செய்தாதான் இஸ்லாத்துக்கு உள்ளே வந்தார் என்ற அர்த்தம் இல்லை. ஆனால் ஹத்னாவினுடைய நன்மைகளை மட்டும் எடுத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஆள் தானாவே வந்து நவசாரத்துக்கு ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவ்வளவு நன்மைகள் இருக்கு. ஒரு கணவன் மனைவியோடு சேர்கிற பொழுது இன்பம் அதிகரிக்கும். அதனால் அந்த ஹத்னா செய்யவில்லை என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் எவ்வளவு என்று சொல்லி கொஞ்சம் விளக்கணும் அப்படின்னா, எவ்வளவுதான் முரண் பிடிச்சு நான் சுன்னத்து பண்ண மாட்டேன்னு சொன்னா கூட அவன் ஆட்டோமேட்டிக்கா சுன்னத் பண்ணிடுவான். அந்த அளவுக்கு நிறைய பலன்கள் தரக்கூடியதுதான் இந்த சுன்னத் விருத்த சேதனம் என்று சொல்லக்கூடிய அந்த சுன்னத்தான ஒரு காரியம். இதுவெல்லாம் செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றால், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைப்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தொழுகையில் கூட தனக்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற பொழுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி பரக்கத் செய்தாயோ, அதுபோல் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் பரக்கத்து செய்ய என்று சொல்லி ஒவ்வொரு தொழுகையும் கேட்கிறோம் என்று சொன்னார். அருமையான மக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சேவை எந்த அளவுக்கு பாராட்டுக்குரியது என்பது விளங்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுன்னத்துகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு காட்டி தந்த சுன்னத்துகளையும் பின்பற்றக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.